Kumbakonam அருகே கொள்ளிடம் ஆற்றில் தஞ்சாவூர், அரியலூர் மாவட்டத்தை இணைக்கும் குடிகாடு ராமநல்லூர் பாலத்தை விரைந்து அமைத்து தர வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செயல் வீரர்கள் கூட்டத்தில் தீர்மானம். கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட செயல் வீரர்கள் மற்றும் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கும் நிகழ்ச்சி மாநில செயற்குழு உறுப்பினர் சந்திரசேகர மூப்பனார் தலைமையில் நடைபெற்றது. அப்பொழுது புதிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். மாநில செயற்குழு உறுப்பினர் சந்திரசேகர் மூப்பனார் பேசிய பொழுது, கொள்ளிடம் ஆற்றில் தஞ்சாவூர், அரியலூர் மாவட்டத்தை இணைக்கும் குடிகாடு ராமநல்லூர் பாலத்தை விரைந்து அமைத்து தர வேண்டும். கொள்ளிடம் ஆற்றில் வீணாக கடலில் கலக்கும் நீரை தடுப்பணைகள் கட்டி நிலத்தடி நீரை உயர்த்த வழிவகை செய்ய வேண்டும். தமிழ் மாநில காங்கிரஸில் புதிய உறுப்பினர்கள் அதிக அளவில் சேர்க்க வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜாங்கம், அம்மாப்பேட்டை வட்டார தலைவர் சுலைமான் பாஷா, நகர தலைவர் பக்ருதீன் அலி, மாவட்ட பொருளாளர் சரவணன் உள்ளிட்ட கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, கிளை கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.